தன்னை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை. தன்னை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை. மண்ணை விட்டு போனாலும் மண்ணை விட்டு போகவில்லை.
இந்த மாதிரி ஒரு லைவ் வெர்ஷன் ஆஃப் மன்னவனே அழலாமா நான் இது வரைக்கும் கேட்டது.
நீ மறந்து விடு என் உயிர்.
வந்து எம்எஸ்வி ஐயா மறுபடியும் பிறந்து கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சு யோகஸ்ரீக்கு பாட்டு கொடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
மன்னவா மன்னவா மன்னவா.
ரொம்ப உருக்கமா இருந்தது. Very bright future. God bless you.
வணக்கம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியிலே உலகம் வியந்து பாராட்டும் சரிகமப நிகழ்ச்சியிலே லிட்டில் சாம்பியன் சீசன் போரிலே நெஞ்சம் மறப்பதில்லை சுற்றிலே கவிஞர் வாலி எழுதி எம் எஸ் வி இசையமைத்து பி சுசிலம்மாள் பாடிய மன்னவனே அழலாமா என்ற பாடலை தத்ரூபமாக உணர்ச்சி பொங்க பாடி நடுவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ரசிகர்கள் எல்லோரையும் மெய்சிலிர்க்க வைத்திருக்காங்க நமது தேன்குரல் நாயகி யோகஸ்ரீ அவர்கள். நிகழ்ச்சிக்கு கவிஞர் கண்ணதாசன் மகனும் டி எம் சவுந்தரராஜன் மகனும் எம் எஸ் வியின் மகனும் மகளும் வந்து சிறப்பு செய்தது மிகவும் பாராட்டத்தக்கது என்றே சொல்ல வேண்டும். இந்த சிறப்பு அழைப்பாளர்களும் நமது தேன்குரல் நாயகியை வியந்து பாராட்டினார்கள். மொத்தத்தில் தேன்குரல் நாயகி தன் அசாத்திய திறமையாலே மேடையையே கட்டி போட்டு வைத்து எல்லோரையும் அழ வைத்து தானும் கடைசியில் அழுது மகிழ்ந்து எல்லோரையும் மகிழ்வித்தார்கள் நமது தேன்குரல் நாயகி என்றே சொல்ல வேண்டும். நமது தேன்குரல் நாயகி மேன்மேலும் வளர வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன்.
நமது Thagavalthampattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க.